வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து vowels and consonants. ஏற்கனவே நமக்கு என்ன தெரியும், 26 Letters இருக்குது. அதில் 5 vowels என்னென்னா A, E, I, O, U. அப்புறம் consonants ரிமைனிங் இருக்கிற 21 லெட்டர்ஸும் consonants. இதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த சவுண்ட்ஸுன்னு நம்ம பார்க்கும்போது vowels பார்த்திங்கன்னா 20 சவுண்ட்ஸ் இருக்குது. consonants பார்த்திங்கன்னா 24 சவுண்ட்ஸ் இருக்குது. இந்த சவுண்ட்ஸ்குள்ளே தான் எல்லா ஆங்கில வார்த்தைகளுடைய உச்சரிப்புமே அடங்கும். ஸோ இந்த சவுண்ட்ஸை நம்ம கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம்.
இதுதான் வந்து 44 சவுண்ட்ஸ்க்கான சிம்பிள்ஸ். நீங்கள் டிக்ஷனரி படிக்கும்போது இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கான சவுண்ட்ஸ் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு வவல்ஸ்க்கான சவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறேன். நல்லா லிசன் பண்ணுங்கள். இது நம்ம தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தான் இருக்கும். ஈ, இ, உ, ஊ, இ, ஏ, ய, அ, அ, ஓ, உவ, ஐ, ஓ, அ, அ, ஆ, ஓ, ய, ஐ, ஔ. அடுத்து consonant சவுண்ட்ஸ் பாருங்க. ப, ப, ட, ட, ச், J, க, க, F, V, th, th, S, Z, இஷ், Z, ம், ன், இங், ஹ, இல், ர, வ, ய. இந்த கான்சோனன்ஸில் இந்த சைடு இருக்கு இல்லையா, லெஃப்ட் சைடு இருக்கிறது ஃபுல்லாமே வந்து அன்வாய்ஸ்டு, அதாவது சாஃப்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா வாய்ஸ்டு, அதாவது ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும்.
Vowels எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரெண்டு டாட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் லாங்கு. அதாவது ஈன்னு சொல்லாமல் ஈ அப்படி இழுத்து சொல்லணும். நம்ம நெடில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க vowels and consonants, அதோட சவுண்ட்ஸ். இந்த சவுண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு கிராமர் ரூலோட அதுக்கு மேலே வந்து சம் வேர்ட்ஸ் எல்லாம் கூட எப்படி ப்ரனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.